மனிதர்களாக பிறந்த எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். எல்லா மனிதரும் விதிவிலக்கில்லாமல் மறக்க முடியாத, மன்னிக்க முடியாத, இழிவடையக்கூடிய பாவங்களை கூட எல்லா மனிதர்களும் அவரவர்களுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் அந்த பாவத்திலிருந்து விலகி தன்னை மீட்டெடுத்து நற்பாதையில் தன்னை ஆக்கிக் கொண்டு இறைவனிடத்திலே வந்தவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று இறைத்தூதர் சொன்னார்கள். மனிதர்களில் சிலர் நல்லவர்களுடைய பாதையை பாவத்திலிருந்து மீண்டு தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு என்றாவது ஒரு நாள், நான் இப்படியெல்லாம் பாவம் செய்தேனே, குற்றம் செய்தேனே, அநீதம் செய்தேனே, இறைவனிடத்திலே நான் இப்படி குற்றவாளியாக இருந்தேனே, இப்போது நல்லவர்களாக நான் வாழ்ந்தால் மட்டும் என்ன ஆகப் போகிறது என்ற கவலை அடைந்தாலோ, அல்லது அவன் செய்த பாவத்தை குறித்து மனிதர்களில் சிலரோ அல்லது பலரோ அவனை கை நீட்டி, நீ இப்படி பாவம் செய்தவன், அநீதம் செய்தவன், குற்றம் செய்தவன், உனக்கெல்லாம் இறைவனுடைய பாதையில் இருப்பதற்கோ இப்படி நல்லவர்களுடைய பாதையில் தேர்ந்தெடுத்து வாழ்வதற்கோ என்ன தகுதி உண்டு என்று அவனுடைய உள்ளத்தை உடைக்கும் போதோ அவன் கவலை அடைந்து தன்